ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 10. ராவணன் லக்ஷ்மணன் போர். லக்ஷ்மணசுவாமி நெருங்கிச் சென்று ராவணனிடம் கூறினார், அட துஷ்டனே, ஏன் வானரர்களையும் கரடிகளையும் அடிக்கிறாய்? என்னைப் பார், நான் தான் உனக்கு எதிரி. ராவணன் கூறினான், ஓ, என் மகனை கொன்றவனே, உன்னைத்தான் தேடிக் கொண்டிருந்தேன். இன்று உன்னை கொன்று என் உள்ளத்தை குளிர்விப்பேன் என்று கூறி அவன் கூரிய பாணங்களை லக்ஷ்மணர் மீது தொடுத்தான். லக்ஷ்மணர் அனைத்தையும் 100 துண்டுகளாக வெட்டினார். ராவணன் கோடி ஆயுதங்களை ஏவினான். லக்ஷ்மணர் அவற்றை எள்ளளவுகளாக பொடித்துப் போட்டார். பிறகு தனது பாணங்களை ராவணன் மீது ஏவினார் லக்ஷ்மணசுவாமி. அவனுடைய ரதத்தை உடைத்து தேரோட்டியை கொன்றார். ராவணன் 10 தலைகளுக்கும் 100 அம்புகளை லக்ஷ்மணர் ஏவினார். மலைகளின் உச்சியில் பாம்புகள் புகுவது போல அந்த தலைகளில் அம்புகள் புகுந்தன. பிறகு 100 பாணங்கள் தொடுத்து அவன் மார்பு மீது ஏவினார். அவன் கீழே விழுந்தான். கொஞ்சம் கூட உணர்வில்லை. சற்று நேரம் கழித்து மூர்ச்சை தெளிந்து மிகுந்த பலத்துடன் ராவணன் எழுந்தான். பிரம்மதேவன் அவனுக்கு அளித்திருந்த சக்தி ஆயுதத்தை லக்ஷ்மணர் மீது வீசினான். பிரம்மதேவன் அளித்த அந்த வலிமை மிக்க சக்தி ஆயுதம் லக்ஷ்மணன் மார்பிலே நேராக பாய்ந்தது. வீர லக்ஷ்மணர் தடுமாறி கீழே விழுந்தார். அப்பொழுது ராவணன் அவரை தூக்க முயன்றான். ஆனால் அவனது இணையற்ற வலிமையின் பெருமை அவ்வளவுதான், அசைக்கக்கூட முடியவில்லை. எவருடைய ஒரு தலையில் பிரம்மாண்டம் என்ற உலகு தூசியின் ஒரு அணு போல் விளங்குகிறதோ அவரை முட்டாள் ராவணன் தூக்க முயன்றான். லக்ஷ்மணர் மூவுலகுக்கும் சுவாமி என்பதை அவன் அறியான். இது கண்டு ஹனுமார் கடுமையான சொற்களை கூறிக்கொண்டே ராவணனை நோக்கி ஓடி வந்தார். ஹனுமார் வருவதை பார்த்து ராவணன் அவர் மீது மிகவும் பயங்கரமாக ஓங்கி ஒரு குத்து விட்டான். ஹனுமார் முட்டிக்கால் போட்டு உட்கார்ந்து விட்டார். தரையில் விழவில்லை. ரோஷம் கொண்டு சமாளித்து எழுந்தார். ஹனுமார் ராவணனுக்கு மீண்டும் ஒரு குத்து விட்டார். அவன் இடி தாக்கிய மலை போல கீழே சாய்ந்தான்.
மூர்ச்சை தெளிந்து ராவணன் மீண்டும் எழுந்தான். ஹனுமாருடைய மிகப்பெரிய வலிமையை புகழ்ந்தான். ஹனுமார் அலட்சியமாக கூறினார், என் பௌருஷமாவது? சீச்சீ, உன் முன்னே என்ன வேண்டும்? அது பௌருஷமா? சீ, நானும் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேனே. தேவர்களின் துரோகியே, நீ இன்னும் உயிருடன் இருக்கிறாயே. இவ்விதம் ஏசிவிட்டு லக்ஷ்மணரை தூக்கிக் கொண்டு ஹனுமார் ரகுநாதன் அருகே சென்றார். ரகுநாதன் லக்ஷ்மணனை பார்த்து கூறினார், தம்பி லக்ஷ்மணா, உள்ளத்தில் உவகை கொள். நீ காலனை சாப்பிடுபவன், தேவர்களை காப்பவன். இந்த சொற்கள் கேட்டு கிருபையுள்ள லக்ஷ்மணர் எழுந்து உட்கார்ந்தார். அந்த கொடிய சக்தி ஆகாயத்தில் சென்று மறைந்தது. லக்ஷ்மணர் மறுபடியும் வில்லையும் அம்புகளையும் ஏந்திக் கொண்டு ஓடினார். மிகவும் ரோஷத்துடன் விரைவாக பகைவன் முன்னே வந்து நின்றார். பிறகு அவர் வேகமாக ராவணனுடைய ரதத்தை பொடி பொடியாக்கி தேரோட்டியை கொன்று அவனை திக்கு முக்காடச் செய்தார். 100 அம்புகளால் அவன் மார்பை தாக்கினார். அதனால் ராவணன் மிகவும் திணறிப்போய் தரையில் சாய்ந்தான். அப்பொழுது அடுத்த தேரோட்டி அவனை ரதத்தில் ஏற்றி வேகமாக லங்கைக்கு கோபுரத்தினுள் கொண்டு சேர்த்தான். பிரதாபத்தின் குவியலான ராமனுடைய தம்பி லக்ஷ்மணன் திரும்பி வந்து ஸ்ரீராமனின் திருவடிகளில் வணங்கினார். அங்கே ராவணனோ மூர்ச்சை தெளிந்து எழுந்து ஏதோ யாகம் செய்ய ஆரம்பித்தான். அந்த முட்டாள் முற்றிலும் அறிவற்றவன். பிடிவாதமாக ராமனிடம் விரோதம் பாராட்டி வெற்றி கோருகிறான். இங்கோ விபீஷணன் எல்லா சேதியையும் அறிந்தார். வேகமாக வந்து ரகுநாதனிடம் கூறினார், நாதா, ராவணன் ஒரு யாகம் செய்கிறான். பிரபோ, இது நிறைவேறிவிட்டால் அந்த பாக்கியமற்றவர் எளிதில் சாக மாட்டார். நாதா, ஸ்ரீராமா, உடனே வானர வீரர்களை அனுப்புங்கள். அவர்கள் யாகத்தை கெடுத்து விடட்டும். ராவணன் போருக்கு வரட்டும். பொழுது விடிந்ததும் ஸ்ரீராமன் வீரர்களை அனுப்பினார். ஹனுமார், அங்கதன் எல்லோரும் ஓடினர். வானரர்கள் விளையாட்டாகவே குதித்து லங்கை மீது பாய்ந்தனர். பயமற்று ராவணனுடைய அந்தப்புரத்தில் நுழைந்தனர். அங்கு அவன் யாகம் செய்வதைக் கண்டதும் வானரர்கள் மிகக் கோபம் கொண்டனர். அடே வெட்கம் கெட்டவனே, போர்க்களத்திலிருந்து ஓடி வந்து இங்கே வந்து கொக்கு போல் தியானமா செய்கிறாய் என்று சொல்லி அங்கதன் தடியினால் ஓங்கி அடித்தான். அவன் திரும்பிக் கூட பார்க்கவில்லை. அந்தன் கொடியோன் மனது தன்னலத்தில் அக்கறை கொண்டிருந்தது.
எப்பொழுது ராவணன் பார்க்கவில்லையோ அப்பொழுது வானரர்கள் கோபித்து அவனை பிடித்து பற்களால் கடித்தனர், தடிகளால் அடித்தனர், மாதர்களின் கூந்தலை பிடித்து இழுத்து வெளியில் தூக்கி போட்டனர். அவர்கள் தீன குரலில் கூச்சலிட்டனர். அப்பொழுது ராவணன் கால தேவன் போல ரோஷம் கொண்டு எழுந்து வந்தான். வானரர்களை பிடித்து தரையில் சாடினான். இதனிடையே வானரர்கள் யாகத்தை குலைத்து விட்டனர். இது கண்டு ராவணன் தோல்வியினால் மனதில் சோர்ந்து விட்டான். யாகத்தை நாசமாக்கி திறமைசாலிகளான வானரர்கள் ராமனிடம் வந்து சேர்ந்தனர். அப்பொழுது ராவணன் உயிர் ஆசை துறந்து கோபித்து எழுந்து சென்றான். போகும்பொழுது மிகவும் பயங்கரமான அபசகுனங்கள் உண்டாயின. கழுகுகள் பறந்து வந்து அவன் தலையில் உட்கார்ந்தன. ஆனால் அவன் காலனுக்கு வசமாகி ஒரு அபசகுனத்தையும் மதிக்கவில்லை. போர் முரசு கொட்டுங்கள் என்று கர்ஜித்தான். அரக்கர்களின் எல்லையற்ற படை புறப்பட்டது. அவைகளில் பல யானைகள், குதிரைகள், குதிரை வீரர்கள், காலாட்படைகள், விட்டிற் பூச்சிகள் நெருப்பைக் கண்டு ஓடி வருவது போல ஸ்ரீராமனின் படை நோக்கி முன்னே ஓடி வந்தனர். இங்கே தேவர்கள் துதித்தனர். ராமா, இவன் எமக்கு கொடிய துயரம் அளித்து விட்டான். இனி இவனிடம் அதிகம் விளையாடாதீர்கள். ஜானகி மிகவும் அஞ்சி வருந்துகிறாள். ஸ்ரீராமன் தேவர்களின் சொற்கேட்டு புன்னகை புரிந்தார். தலையில் சடை முடிகளை இறுக்கிக் கட்டிக்கொண்டார். அவற்றினிடையே மலர்கள் புகுந்து அழகாக விளங்கின. ராமன் எழுந்து அம்புகளை தொடுத்தார். சிவந்த கண்கள், மேகம் போன்ற சியாமள திருமேனி, உலகம் அனைத்தின் கண்களுக்கும் ஆனந்தம் அளிப்பவர். இடுப்பில் அம்புரா தூணியை அணிந்து கையில் சார்ங்கம் என்ற வில்லை தாங்கினார். ஸ்ரீராமன் கையில் சாரங்கம் என்ற கோதண்டம் ஏந்தி இடுப்பில் அழகான அம்புரா தூணி அணிந்து கொண்டார். அவருடைய தோள்கள் பலமாக புஷ்டியாக இருந்தன. மனங்கவர் விஸ்தார மார்பகத்தில் பிருகு முனிவரின் காலடி அடையாளம் அப்பொழுது தெரிந்தது. துளசிதாசர் கூறுகிறார், ஸ்ரீராமன் வில்லும் அம்பும் கையில் ஏந்தி கிளம்பினவுடன் பிரம்மாண்டங்கள், திசைகளின் யானைகள், பூமியை தாங்கும் ஆமை, ஆதிசேஷன், பூமி, கடல், பர்வதங்கள் எல்லாம் திக்கு முக்காடின.
சோபா தேகி ஹரஷி சுர பரஷஹிம் சுமன அபாரா ஜய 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 கருணாநிதி சபிபல குண ஆகாரா. பகவான் ஸ்ரீ ராமனின் பொலிவு கண்டு தேவர்கள் மகிழ்ச்சியுற்று பூமாரி அளவற்று பொழிந்தனர். பொலிவு, சக்தி, குணங்களின் உறைவிடமான கருணை கருவூலமான ராமனுக்கு ஜே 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 என்று கோஷமிட்டுக் கொண்டே இருந்தனர்.